முருகா. மாயை குருவின் கூற்றை ஏற்றுக்கொள்ளுகிறாள். ஏன் ஏற்றுக்கொள்ளுகிறாள் என்று சொன்னால், அசுரகுரு சொன்னதையெல்லாம் மாயை குற்றமில்லாத சிறப்புடைய அசுரர்களின் வம்சம் தழைக்க வேண்டும், தாழ்வு நிலையிலே இருந்து மேம்பாடு அடைய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் சுக்கராச்சாரி கருணையோடு சொன்னாள் என்று ஏற்றுக்கொண்டாள். ஆதலால் இந்த செயலையெல்லாம் அடியவளாகிய நான் மேற்கொள்ளுவேன். ஏன்னா என்னுடைய தந்தை வம்சம் அசுரகுலம் தழைக்க வேண்டும் என்று சுக்கராச்சாரியனுடைய திருவடிகளை பணிந்து வணங்கி அவள் சென்றாள் என்று சிவாச்சாரியார் சொல்கிறார். குறவன் வாய்மையை வினவியே கோதில் சீர் அவுணர் மரபு மேம்படும் தன்மையான். ஆக அவுணர்கள் அசுரருடைய வாழ்க்கை மரபு மேம்படும் தன்மையின் காரணமாக மற்றது எல்லாவற்றையும் அருளுகின்றன. ஐயா நீங்கள் சொன்னீங்க, அதனால் இப்பணி அடியேன் புரிகுவேன், இந்த பணியை நான் செய்வேன், ஏன்னா இது அசுரருடைய மேம்பாட்டுக்கான பணி என்று சொல்லி ஆனால் அடியிலே வணங்கி போனாள் என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்லுகிறார். இப்போ மயிலை போன்ற அழகுடைய மாயை அசுரர்களின் அரசனும் தன் தந்தையுமாகிய அசுரேந்திரனிடம் வந்தார். அசுரகுரு சொன்ன எல்லா செயல்களையெல்லாம் சொன்னார். அவனுடைய அனுமதியும் பெற்றார். வெள்ளிமலை என கூறப்படுகின்ற கைலியை போன்று தூய்மையான வெந்நீர் அணிந்து தவம் புரியும் காசிபர் இருக்கும் இடத்தை தேடிச் சென்றார் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்றார். மயிலை அன்னவள் அவுணர்தம் மன்னர்க்கும் இணைய செயலை ஓதியே அவன் விடையும் கொடு சென்று கையிலை என்ன நீர் ஆடியே காசிபன் இருந்து பயிலும் நோன்புடை எல்லையை நாடியே படர்ந்தாள் என்று அவர் புறப்பட்டதை அழகாக பாடல் வடிவிலே சொல்லுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருமகளும் மன்மதனின் மனைவி ரதி, திலோத்தமை என்னும் பெயருடைய பெண்ணும், மோகினி என்னும் பெயருடைய ஒப்பற்ற பெண்ணும், இப்படி திருமகள், ரதி, திலோத்தமை, மோகினி என்று சொல்லக்கூடிய எல்லா அழகிய பெண்களும் ஓர் உறுப்பாக ஆகி ஒப்பு இல்லாத ஒரு பெண் வடிவம் கொண்டது போன்று உலகிலே ஒப்பில்லாத மாயையானவள் பேரழகுடைய வடிவத்துடன் வந்து சென்றாள் என்று நம்முடைய சுவாமிகள் சொல்லுவார்.
திருவும் மாறவேல் ரதியும் திலோத்தமை என்று மருவு தையிலும் மோகினி என்பதோர் மாதும் ஒரு தனித்திரு வடிவு கொண்டாள் என உலகில் பொருவில் மாயவள் பேரழகு உருக்கொடு போனாள் என்று மாயை ஒரு பேரழகு கொண்ட பெண்ணாக வந்ததை கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகிறார். மண்ணுலகிலே உள்ளவர்களும் 8 திசைகளில் உள்ளவர்களும் சந்திரன் பொருந்திய வானுலகில் உள்ளவர்களும், தேவலோகம் இந்த மண்ணுலகம் 8 திசையில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தார்கள். இவ்வளவு அழகா இந்த பெண் என்று எல்லோரும் அவள் மீது காதல் கொண்டார்கள். நெருங்கி வந்தார்கள். நெருங்கி வந்தவர்கள் எல்லாம் மன்மதனின் மலர்கணைகள் பாய்ந்ததாலே உண்டான புண் உடையவர்களாக விட்டார்கள். எல்லாருக்கும் புண்ணு தான் வந்தது அவளை பார்த்த உடனே. தீயில விட்டில் பூச்சி பட்டால் எப்படி வாடுமோ அந்த மாதிரி வாடி சென்றார்கள் என்று தன் கவிதை மூலம் அருமையாக சொல்லுகிறார் கவிஞர். மண்ணுற்றோர்களும் மாதிரத்தோர்களும் மதிதோய் விண்ணுற்றோர்களும் அன்னவள் எழில்நலம் விரைவில் கண்ணுற்று ஓர்கிலர். அவங்க நினைக்கல, அணுகினர். அதனால காமவேல் கணையின் புண்ணுற்றோர் விளக்கு அழலுறு பறவையின் புலர்ந்தார் என்று அந்த விட்டில் பூச்சி போல வாடினார்கள் என்று அற்புதமாக சொல்கிறார் கவிஞர். சந்திரனும் சூரியனும் சூழ்ந்து விளங்கும் மேருமலையின் வடக்கு புறம் பிரம்மனின் புதல்வனாகிய காசிபன் தவம் செய்தான். அந்த தவச்சாலையின் அருகிலே காலில் ஒலிக்கின்ற சிலம்பு அணிந்து இடையணிந்த மேகலை ஒலிக்க இவள் திதிதானோ என்று தேவர்கள் அனைவரும் சந்தேகமடையுமாறு சொன்னார். ஏன் திதின்னா, அந்த காசிபரின் முதல் மனைவி பேர் திதி. இதை பாட்டா சொல்றார். மதியும் ஞாயிறும் சூதரு மேருவின் வடபால் விதிமகன் தவம் புரிதரும் வியநிலை மருங்கின் அதிர் சிலம்பொடு மேகலை புலம்புற அணையால் திதிகொள் என்றெல்லாம் தேவரும் ஐயுறச் சென்றார். தேவர்கள் கூட சந்தேகப்படுற அளவுக்கு அழகாக போனார் என்று அந்த மாயை சென்ற அழகை சொல்கிறார். இப்போ காசிபரின் தவச்சாலை அருகில் சென்றால் மாயை. அங்கே மகாலட்சுமி இருக்கக்கூடிய மனம் பொருந்திய மலர்கள் நிறைந்த ஒரு நீர்நிலையை உருவாக்கினார். குளங்களை உருவாக்கினார், சோலைகளை உருவாக்கினார், அழகிய குன்றுகளையும் மலர் படுகைகளையும் பல வகை மண்டபங்களையும் மாயச்செயலினாலே உருவாக்கினாள் நம்முடைய மாயை. இதை கவிஞர் சொல்றாரு. சென்ற மாயை அக்காசிபன் இருக்கையில் திருவாழ் மண்டல் வாவியும் தடங்களும் சோலையும் மணிசை குன்றும் மாமலர் பள்ளியும் மண்டப குழாமும் தன் தன் ஆணையால் துண்ணெனச் சூதர சமைத்தாள் என்று அழகாக சொல்கிறார். இப்போ இவை யாவும் காசிபரின் தவச்சாலை அருகே வந்து விந்தது. எம் தந்தையாகிய சிவபெருமானின் திருவடிகளை உள்ளத்தில் எழுந்தருளச் செய்து ஐம்பொறி உணர்வுகளையும் மனத்திட்பத்தினால் அடக்கி ஒப்பற்ற தவம் புரிந்தார் காசிபர். ஆனால் அங்கு திடீரென்று தோன்றிய காட்சிகள் அனைத்தையும் கண்டு இவை எப்படி வந்தது என்று வியப்படைந்தார் என்று சொல்கிறார். இணைத்தெல்லாம் அவன் வருதலும் எந்த இதன் அடியை மனத்தினில் கொடு பொறியினை உரத்தினால் வாட்டி தனித்து நோற்றிடும் காசிபன் புகுந்த அத்தகைமை அனைத்தும் நோக்கி ஈது என் கொல் என்று அதிசயம் அடைந்தான் என்று சொல்கிறார். இப்போ அடுத்து சொல்றாரு, மன தூய்மை உடையவராகிய காசிபர், ரொம்ப மன தூய்மையானவர் காசிபர், அங்கு புதுமையாக அமைந்த அனைத்தையும் விருப்பத்தோடு பார்த்தார். நீண்ட நேரம் பலமுறை உற்று உற்று பார்த்தார். இவை யாவும் மாயையின் செயல்கள் என்று உணரவில்லை. இவை யாவற்றையும் இங்கு அமைந்தது யார்? யார் அமைச்சார்? சுற்றிலும் பார்த்தால் ஒருவரும் காணவில்லை என்று திகைக்கிறார். அது சொல்றாரு, முற்றும் ஆங்கவை ஆசையின் நெடிது பன்முறையால் உற்று நாடியே மாயை தன் செயலென உணரான், உணரவில்லை. இற்றெல்லாம் இவன் இயற்றினர் யார் என எண்ணி சுற்று நோக்கினார். யாரையும் காண்கிலன் தூய்வன், யாரையும் காண. தவ சிறப்புடைய தவ காசிபர் தம் உண்மையான தவத்தில் நிலைத்த உணர்வினின்று நீங்கிவிட்டார். சிவபெருமானின் திருவருளால் மாயையின் மாய வித்தைகளால் அமைக்கப்பட்டவற்றை கண்டார். அவற்றின்பால் கொண்ட பற்று அவை அலங்கார பொருள்களோ என அஞ்சி சிலவற்றை பேச வந்தார். மெய்த்தவ உணர்ச்சியை விடுத்து மேலையோன் அத்தனது அருளினால் அணங்கு மாயையால் வைத்தன என் கண்ணுரா மனம் கொள் காதலால் சித்திரம் எனவெறியே இணைய செப்புவான் என்று சொல்கிறார். ஆக எப்பவுமே நமக்கு பார்த்தோம்னா மனதிலே காதல் கொண்டால் இப்படிதான் வரும். மெய்த்தவ உணர்ச்சியை விடுத்தால் தப்பு, அங்கேயே அடிபட்டு போகுது. அடுத்து சொல்றார், வானுலகம் இறங்கி வந்ததோ வேள்விதனை இந்திரன் வாழும் அமராவதி பட்டணம் இறங்கி வந்ததோ. ஒருவேளை வானுலகம் இறங்கி கீழே வந்துச்சா, இல்லை அமராவதி பட்டணம் தான் இறங்கி வந்ததா, இல்லை குபேரனின் அழகாபுரி நகரமா இது, யாருடைய நகரம்? இவை யாவும் இல்லை என்றால் இவை எப்படி இங்கு வந்தன என்று உணரவில்லை. மருந்திய மனமாக உடையவன் ஆனேன் என்று புலம்புகிறார் நம்முடைய காசிபர்.
வான நாடு இழிந்ததோ மகத்தின் வேந்து உரைதான நாடு இழிந்ததோ தனது நாதியோர் ஏனை நாடு இழிந்ததோ இது அன்றேல் இவை ஆனவாறு உணர்கிறேன் அழுங்கு சிந்தையேன் என்று சொல்லி முடிக்கிறார். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணே சண்முகனே சதாசிவே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.